Hello friends, Pandian Store சீரியலுக்கான next எபிசோடுக்கான promo பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா அங்கே குமரவேல் மேலே நம்ம கேஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அரசுமே பார்த்தீங்கன்னா அந்த குமரவேல் மேலே கோவம் இருக்கிறதுனால அங்கே அரசுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. அங்கே பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா அங்கே போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அங்கே குமரவேல் மேலே கேஸும் கொடுத்துட்றாங்க. அங்கே போலீஸுமே பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஸ் மட்டும் ஃபைல் பண்ணுங்கள், நான் இதுக்கு மேலே அவங்க விசாரணையில் அவன் அடிக்கிற அடியில் எல்லா உண்மையும் கக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரவேல் வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே போலீஸும் போகிறாங்க. போனாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே குமரவேல் பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் பார்த்ததும் சக்திவேலுக்கும் குமரவேலுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகவும் இருக்குது. அங்கே அதிர்ச்சியாக இருந்தாலுமே குமரவேலு எதுக்காக வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் இங்கே சக்திவேல் பார்த்தீங்கன்னா என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அவங்க பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து இங்கே நான் குமரவேலை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அங்கே பார்த்தீங்கன்னா சக்திவேலுக்கு பயங்கரமாக அதிர்ச்சியாகவும் இருக்குது. அப்படி இருந்தாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா குமரவேலு நான்லாம் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போலீஸ் வந்து பிடிக்கிறதுக்கு வராங்க. அப்பயுமே பார்த்தீங்கன்னா அங்கே குமரவேலு பார்த்தீங்கன்னா தப்பிச்சு ஓடலான்னு சொல்லிட்டு ஓடுறாரு. அப்பயுமே பார்த்தீங்கன்னா போலீஸும் பிடிச்சிட்டுக்கிட்டு போயிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சக்திவேல் பார்த்தீங்கன்னா நான் வக்கீலை கூட்டிட்டு அங்கே ஸ்டேஷனுக்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரவேலை சமாதானப்படுத்தி அனுப்பிச்சி விட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே முத்துவேலுக்கு பயங்கரமாக டென்ஷனாக இருந்தாலுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே பாண்டியன் தான் இவன் மேலே கேஸ் கொடுத்துருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு யோசனையாகவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அரசுமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமாக இருந்தாலுமே அவன் மேலே பழி வாங்குற நினைப்பில் ரொம்பவே கோவமாகவும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த குமரவேலை ஜெயிலில் போகிறது தான் கரெக்டான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.